விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் ஐம்பத்து மூன்று. அறுகம்புல்லின் சாதனை தொடர்ச்சி. சகல உலகங்களையும் தம் வயிற்றுக்குள் அடக்கியிருக்கும் விநாயகரல்லவா? அவரது வயிற்றுக்கு அரசன் படைத்த சோறு போதுமா? மீண்டும் வேண்டும் என்றார். அதைக் கண்டு பலரும் திடுக்கிட்டு, ஆ, இந்த பிராமணன் பசி தீராமல் இனிமேல் நம்மையும் விழுங்கி விடுவானோ என்று பயந்து நாலாபுறமும் ஓடிவிட்டார்கள். மதியூக மந்திரிகளோ, இந்த வேதியன் பூதமோ தேவனோ தெரியவில்லையே. மனிதராக இருந்தால் இவ்வளவு ஆகாரத்தையும் தின்ன முடியாது என்று மதி குழம்பினார்கள். ஜனக மன்னன் பேரதிசயப்பட்டு, அந்த வேதியரின் வயிற்றுக்குள் இருக்கும் பசித் தீ வடவாமுக அக்கினியோ அல்லது சிவனாரின் நெற்றிக்கண் நெருப்போ தெரியவில்லையே. யானை சாப்பிட்ட விளாம்பழத்தைப் போல் தம் நாடு நகரிலுள்ள உணவுகளையெல்லாம் விழுங்கிய பிறகும் இந்த வேதியனுக்குப் பசி தீரவில்லையே. இனி இவருக்கு உணவிட முடியாது. மனித யத்தனாலும் முடியாது. தேவர்களால் கூட முடியாது. இனி இவருக்கு நயமான வார்த்தைகள் சொல்லி வெளியே அனுப்புவதைத் தவிர வேறு வழியில்லை என்று தீர்மானித்து மெல்ல வேதிய வேடதாரியின் அருகில் வந்து, பிராமணரே, ஏதோ பரம தரித்திரத்தோடும் பசியோடும் வந்திருக்கிறீரே என்று நினைத்து உமக்கு அன்னமிட்டு போஜனம் செய்விக்க சம்மதித்தேன். என் அரண்மனையிலும் நகரத்து வீடுகள் அனைத்திலிருந்தும் உணவுப் பொருட்களையெல்லாம் அள்ளி வந்து கொட்டியும் உம் பசி தீரவில்லையே. இனி அதைத் தீர்க்கக் கூடியவரை நீர் தேடிச் செல்லலாம் என்றான். அதைக் கேட்டதும் தொந்தி வேதியரான பிள்ளையார் ஏளனமாகச் சிரித்து கூச்சலிட்டு, ராஜாதி ராஜனே, உன் செயலும் சொல்லும் வெகு அழகு வெகு அழகு. வரையாது அள்ளிக் கொடுக்கும் வள்ளல், எதையும் தரக்கூடிய வல்லவன் என்றெல்லாம் நாட்டவருன்னைப் போற்றிப் புகழ்கிறார்களே என்று நம்பி உன்னை நாடி வந்தேனே. என் பசியைக்கூட உன்னால் தீர்க்க சக்தியில்லையா? நெய் வார்த்து நெருப்பை மேலும் மூட்டி விடுவது போல் அற்புத தீனியைப் போட்டு என் பசியை அதிகரிக்கச் செய்து விட்டாயே. இப்போது என் பசி தீர வேறு இடத்திற்குப் போகச் சொல்லுகிறாயே. உன் வாக்கும் புகழும் பெருமையும் வெகு லட்சணமாக இருக்கிறது.
பரப்பிரம்மமான கடவுளும் நீயும் வேறல்ல என்று மார்த்தட்டிப் பேசுவாயே. கணக்கில்லாத உணவுப் பண்டங்களை கண் இமைக்கும் நேரத்திற்குள் கொடுக்கவும் நீக்கவும் வல்லதான பரப்பிரம்மம் நீதான் என்றால் என் பசியைக்கூட நீக்க வல்லமை இல்லாமல் ஏன் குனிந்து நிற்கிறாய்? என் பசியை நீக்குவதாக வாக்களித்து விட்டு அதைப் போக்க வல்லமையற்று வெறும் வயிற்றோடு போ என்று கூறும் நீயா பரப்பிரம்மம் ஆவாய்? அரசனே, உன் பிரம்ம தத்துவத்தை தீயில் இட்டுப் பொசுக்கு என்று கோபத்துடன் பொழிந்து விட்டு அங்கிருந்து சரேலென்று வெளியேறினார். அவ்வாறு செல்லும் வேதியரைப் பார்த்தவாறு ஜனகராஜன், ஆகா, அந்த ஏழைப் பிராமணரின் வார்த்தைகளும் செயல் போக்குகளும் வினோதமாக இருக்கின்றனவே! அவரை இன்னார் என்று அறிந்து கொள்ளவும் முடியவில்லையே என்று நினைத்து தான் இதுகாறும் கொண்டிருந்த பிரம்மத்துவக் கொள்கையை மாறுபாடு உண்டாகி விட்டதேயென்று மனம் வருந்தினான். ஜனகனுடைய அரண்மனையிலிருந்து வேகமாக வெளியேறிய வேதிய வேடதாரியான விநாயகர் அந்நகரிலுள்ள திரிசுரன் என்பவரின் வீட்டிற்குச் சென்றார். திரிசுரன் ஓர் ஏழைப் பிராமணன். அவன் மனைவியின் பெயர் விரோசனை. அத்தம்பதிகள் வேத ஒழுக்கங்களில் தவறாதவர்களாய் இல்லறம் நடத்தி வந்தார்கள். அவர்கள் விநாயகரிடம் அளவற்ற பக்தி கொண்டு அவரை தியானித்து வழிபடுவதில் ஈடுபட்டு காலம் கழித்து வந்தார்கள். வேதிய வேடதாரி அவர்களின் வீட்டிற்குள் புகுந்த சமயம் திரிசுரன் தன் பத்தினி விரோசனை பணிவிடைகள் புரிய கணபதி பூஜை செய்து கொண்டிருந்தான். யாசக வேதியரைக் கண்டதும் திரிசுரன் அவரை எதிர்கொண்டு வரவேற்று அமர்த்தி சாஷ்டாங்கமாக கும்பிட்டெழுந்து கைகூப்பி நின்றான். அவனை வேதிய வேடதாரி கனிவோடு நோக்கி, மெய்யன்பனே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. அதை தீர்த்து கொள்வதற்காக செல்வம் கொழிக்கும் ஜனகனின் அரண்மனைக்குச் சென்றதும் அவன் சிறிதே உணவிட்டான். எனவே என் பசி முற்றிலும் தீருவதற்காகவே உன்னை நாடி இங்கு வந்தேன் என்று புன்னகையோடு கூறினார். அதை திரிசுரனின் பத்தினியான விரோசனை கேட்டதும் கும்பிட்டு கண்களில் நீர் பெருக, சுவாமி, குளத்து நீர் முழுவதையும் குடித்தும் தீராத தாகம் வெறும் குடத்து நீரால் தீர முடியுமா? நேற்று வரை யாசகம் செய்து கிடைத்ததை உண்டு வாழ்ந்திருந்தோம். இன்றைய தினம் அதுவும் இல்லை. பிள்ளையாருக்கு பூஜை செய்து மிகுந்திருக்கும் ஓர் அருகம்புல்லைத் தவிர தானியமென்று எங்களிடம் வேறொன்றும் இல்லை என்று தன் வறுமை நிலையை தழுதழுக்கும் குரலில் விளக்கினாள். வேதிய வேடதாரியான விநாயகர் அதைக் கேட்டதும் கனிவாக புன் சிரிப்பு பூத்து, பெண் ரத்தினமே, குபேரச் செல்வம் படைத்த தனவான்கள் விருப்பமில்லாமல் கோடிப்பணம் கொடுத்தாலும் நாம் விரும்ப மாட்டோம். ஆனால் ஒன்றுமில்லாத ஏழை எளியவர் எனக்கு சாதாரணமான பொருளாக எதைக் கொடுத்தாலும் சரி, அது அன்போடு அளிக்கப்பட்டால் அதுவே எமக்கு மிகவும் ருசியானதாகும். அப்படிக் கொடுப்பவர்களுக்கு புண்ணியமும் அதை ஏற்பவருக்கு புகழும் ஏற்படும். பூஜையில் மிஞ்சிய அற்புதமான ஒரு புல்லை எவ்வாறு எனக்கு கொடுப்பது என்று நீங்கள் யோசிக்க வேண்டாம். உடனே விரைந்து சென்று அந்த புல்லை எடுத்து வந்து அன்புடன் எனக்கு கொடுங்கள். அதுவே பெரும் பாக்கியமாகும் என்றார். பிராமண பத்தினி விரோசனை அந்த அருகை எடுத்து வந்து அன்போடு வேதிய வேடதாரியின் கையில் கொடுத்தாள். அவர் அதை வாங்கி வாயில் போட்டு மென்று விழுங்கி தம் தொந்தியை தடவிக் கொடுத்துவிட்டு பெரியதொரு ஏப்பமும் விட்டார். அத்துடன் அவருடைய அகோர பசியும் நீங்கி வயிறு நிரம்பிவிட்டது. அதே கணத்தில் அவருடைய கருணைக் கண் நோக்கினால் திரிசுரனுடைய பழைய கூரைக் குடிசை வீடானது தங்கமயமான மாட மாளிகையாக மாறி அதனுள் ஆண் பெண் பணிவிடையாட்களும் நிரம்பி வழிந்தனர். எங்கும் அநேக வகை உணவுகளும் பொன் வெள்ளி முதலான அளவற்ற செல்வங்களும் குவிந்தன. அதைக் கண்ட திரிசுரனும் விரோசனையும் திகைப்பில் மூழ்கினார்கள். மிதிலாபுரியிலும் அதைச் சார்ந்த நாடுகளிலுள்ள வீடுகளிலும் பொன்னும் பொருளும் ஒன்றுக்குப் பன்மடங்காகப் பெருகி வழிந்தன. அந்த வினோதத்தைப் பார்த்தவர்களெல்லாம் பெரும் வியப்புற்றார்கள். வேதியராக அங்கு வந்த விநாயகர் தமது தெய்வ உருவத்தை எடுத்து திரிசுரனுக்கும் விரோசனைக்கும் தரிசனமளிக்கலானார். அருகையும் சந்திரனையும் தரித்த சடாமகுடமும் மழுப்படை தாமரை மலர் படிகமலை ஒற்றைக் கோடு என்னுமிவற்றையும் தாங்கிய நான்கு திருக்கரங்களும் முப்புரி நூல் அணிந்த மார்பும் மறை முழங்கும் சிலம்பணிந்த திருவடிகளும் மணிமுடி குண்டலம் தோள்வளை முதலிய ஆபரணங்களும் ஜொலிக்க அவர் எழுந்தருளினார். அக்கணேச மூர்த்தியைக் கண்டதும் திரிசுரனும் அவன் பத்தினியும் அவரது திருவடிகளில் சாஷ்டாங்கமாக கும்பிட்டார்கள். அவரை பலமுறை வலம் வந்து அளவற்ற தோத்திரங்கள் கூறி ஆனந்த கூத்தாடினார்கள். கருணைக் கடலே! எவருக்கும் எட்டாத தங்கள் திவ்ய தரிசனம் எங்களுக்கு கிடைத்துவிட்டது. இனி எங்களுக்கு இந்தப் பிறவி பந்தமான மானிட வாழ்க்கை வேண்டாம். பிள்ளையாரே, உன் பாதங்களில் என்றும் இருக்கும்படியாக பேரின்பப் பெரும் பேற்றைத் தந்தருள வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். மெய்யன்பர்களே, நீங்களிருவரும் குறைவற்ற செல்வ போகத்துடன் நீண்ட காலம் இவ்வுலகில் வாழ்ந்திருந்து பிறகு உங்கள் இறுதிக் காலத்தில் என் பதம் பெறுவீர்களாக என்று பிள்ளையார் கூறி தம் தரிசனத்தைத் தொடர்ந்து தந்து கொண்டிருந்தார். அச்சமயம் ஜனக மகாராஜனின் அரண்மனையிலும் அந்த நகரம் முழுவதிலும் உள்ள எல்லா இடங்களிலும் அளவற்ற செல்வங்கள் பன்மடங்காகப் பெருகி நிரம்பியிருப்பதைக் கண்ட ஜனக மன்னன் பேரதிசயமடைந்து, ஆகா, இதற்கெல்லாம் காரணம் என்னிடம் பிச்சைக்கு வந்த தீராப்பசி பிராமணர்தான். அவர் சாதாரண மனிதரல்ல, அந்தணர் உருவில் வந்திருக்கும் சர்வேஸ்வரனே ஆவார் என்று நிச்சயித்தான். உடனே அவன் தன் அரண்மனையிலிருந்து விரைந்து கிளம்பி தன்னை சோதிக்க வந்த எம்பெருமானைக் காண திரிசுரனின் வீட்டிற்கு ஓடி வந்தான். அங்கு அருமறைகளாலும் அறியவொண்ணாதவரும் அன்பர்களின் உள்ளத்தையே ஆலயமாகக் கொண்டவருமான ஆனைமுகக் கடவுளின் திருவடிகளில் விழுந்து வணங்கி, விநாயகரே, ஞான வித்தே, அகமே பிரம்மம் என்று நினைத்து அந்த சித்தாந்தமே உன்னத தத்துவ ஞானம் என்று கருதி அறிவு போல் தோன்றும் அந்த அறியாமை மாயையில் சிக்கி நானே பரபிரம்மம் என்று அகம்பாவம் கொண்டு பிறவிப் பெருங்கடலில் மூழ்கிக் கொண்டிருந்தேன். அதிலிருந்து நான் கரையேறுவதற்காக வழிகாட்ட வந்த வள்ளலே, நின்மலர் பொருளே, உன் திருவருளைப் போற்றிக் கும்பிடுகிறேன் என்று பலவாறாகவும் போற்றித் துதித்துவிட்டு, ஆண்டவனே, அரியும் அயனும் அறியவொண்ணாத ஜோதிலிங்கப் பெருமானின் திருவடிகளை யமதர்மராஜன் எதிர்த்துப் பெற்றது போல் நான் பரபிரம்ம தத்துவத்தை மாறுபாடாகப் பாவித்து உன் திருவடிகளைக் காணப் பெற்றேன். இனி பிறவாப் பேரின்பத்தை அடையும் மார்க்கத்தை உபதேசித்து என்னை தங்கள் பாத கமலங்களில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று உள்ளமுருக வேண்டினான். ஐங்கரப் பெருமான் அதற்கு இணங்கி அவனுக்கு ஆகம முறைப்படி தீட்சை செய்வித்து தயிரிலிருந்து வெண்ணெயை கடைந்தெடுப்பது போல் தத்துவ ஞானப் பெருங்கடலிலிருந்து சாரத்தையெல்லாம் திரட்டி பின்வரும் ஞானோபதேசம் செய்தார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.